தமிழ் மொழிக்கு தொண்டு செய்ததாக அறியப்படும் கால்டுவெல்லும் ஜியோ போப்பும் மதமாற்றத்திற்காக இந்தியாவிற்கு வந்தவர்கள் என்று ஆளுநர் ஆர் என் ரவி சர்ச்சைக்குரிய வகையில் பேசியுள்ளார். திராவிட மொழி குடும்பங்களை ஆராய்ந்து திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலை எழுதியவர் கால்டுவெல். அதேபோன்று திருக்குறள், நாலடியார், திருவாசகத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து தமிழ் தொண்டாற்றியவர் ஜியோ போப். மேலும் இங்கிலாந்தில் தமிழ் மொழிக்கான கௌரவ விரிவுரையாளராகவும் பணியாற்றினார். இந்நிலையில் ஆளுநர் மாளிகையில் நடைபெற்ற ஐயா வைகுந்தரின் அவதார தினவிழா நிகழ்ச்சியில் பேசிய ஆளுநர் ரவி, கால்வெல் எழுதிய திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் நூல் போலியானது என்று விமர்சித்தார்.
And he is the one who wrote a very, very fake book, Grammar of Dravidian Languages. The person who has not even done the college, who has not crossed the school, he claimed to be a philologist, a great non, a linguist.
பள்ளி படிப்பை கூட முடிக்காத ஜியோ போப், கால்வெல் போன்றோர் மக்களை கிறிஸ்தவ மதத்திற்கு மாற்றவே இந்தியாவிற்கு வந்ததாகவும் குற்றச்சாட்டை முன்வைத்தார்.
ஃப்ரெண்ட்ஸ், தம்ப்நெயில் பார்த்தோன்னு தெரிஞ்சிருக்கும் இன்னைக்கு வீடியோவில் என்ன பேச போறோம்னு. நம்ம ராபர்ட் கால்டுவெல் ஐயாவை பத்தி இப்போ பார்ப்போம். ராபர்ட் கால்டுவெல் ஐயாவுடைய சிலை வந்து மெரினா பீச்சில் இருக்குது. அது பாருங்களேன், அந்த கல்வெட்டுல என்ன போட்டிருக்குன்னா, திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் வகுத்த ஆங்கிலேயர் ராபர்ட் கால்டுவெல். அடுத்து நம்ம G U Pope, doctor G U Pope, சாயர்புரத்துல காலேஜஸ்லாம் இருக்குல்ல, நம்ம மிஷினரி ஐயா டாக்டர் ஜியு போப் திருக்குறளை இங்கிலீஷ்ல மொழிபெயர்த்தாங்க டாக்டர் ஜியு போப். அவங்களுடைய ஸ்டாச்சுயும் நம்ம மெரினா பீச்ல இருக்குது. பொதுவா ஒரு மூவாயிரம் வருடம் முன்னாடி உள்ள வரலாறு இல்லைன்னா நாலாயிரம் வருடம் முன்னாடி உள்ள வரலாறு அப்படின்னா பொய் சொல்லிட்டாங்க அப்படின்னா பரவாயில்ல. இப்போ நம்ம கால்டுவெல் ஐயா, அடுத்து வந்து நம்ம போப் ஐயா, இவங்களுடைய வரலாறு எல்லாமே ஒரு நூத்தம்பது வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது. இவங்க சில அதாவது ஸ்டாச்சு எல்லாம் வைக்கும்போது ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி தான் அவங்க இறந்துருப்பாங்க. அவங்க வரலாறு வந்து எல்லாத்துக்குமே அந்த காலத்துல உள்ளவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதனாலதான் நம்ம கால்டுவெல் ஐயாக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல தமிழ் மாநாடு அப்ப வந்து மெரினா பீச்ல சிலை வச்சிருக்காங்க, சந்தோஷமா வச்சிருக்காங்க. அவங்களுடைய வரலாறு உண்மையா இருக்க போய் தான் வச்சிருக்காங்க. இப்போ வீடியோல வந்துட்டு இருக்கிறது வந்து நம்ம இடையங்குடியில இருக்கிற கால்டுவெல் ஐயாவுடைய நினைவு இல்லம். அங்கேயும் ஒரு சிலை இருக்குது. இது நம்ம முதல்வர் கருணாநிதி ஐயா திறந்தது. சரி, இப்போ என்னதான் பிரச்சனை, நம்ம எதுக்கு இதை பத்தி பேசுறோம் தெரிஞ்சிருக்கோம் உங்களுக்கு. நம்ம தமிழக governor ravi அவர்கள் என்ன சொல்றாங்க, நம்ம ராபர்ட் கால்டுவெல் ஐயா தமிழுக்கு செய்த தொண்டும் நம்ம டாக்டர் ஜி யு போப் அவர்கள் திருக்குறளை இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்ணது எல்லாம் ஃபேக் அப்படின்னு ஒரே வார்த்தையில சொல்லிட்டாங்க. அவங்க ஏமாத்துக்காரங்க, அவங்க வந்து மதம் மாற்றம் வந்தாங்க அப்படின்னு நம்ம கவர்னர் ஐயா சொல்லிட்டாங்க. அதாவது இது வந்து ஏமாத்துற வரலாற்று அல்ல, இது இப்ப நடந்ததுதான், ஒரு ஹண்ட்ரட் இயர்ஸ்க்கு முன்னாடி நடந்ததுதான். மிஷினரிகள் எதுக்கு இங்க வந்தாங்க? உண்மையை சொல்லணும்னா அவங்க வந்த நோக்கம் வந்து இங்க உள்ள மக்களுக்கு படிப்பறிவு கொடுக்கறதுக்கு, அடுத்து வந்து மருத்துவ வசதி செய்து கொடுக்கறதுக்கு. ஏன்னா இங்க உள்ள மக்கள் வந்து நோயால பாதிக்கப்பட்டு பலர் உயிரிழந்தாங்க. அதுல இருந்து மக்களை காப்பாத்துறதுக்கு தான் மிஷினரிகள் வந்தாங்க. மக்களையும் நாகரிகம் அடைய வைத்தார்கள். நம்ம தென் தமிழகத்தில் உள்ள மக்கள் வந்து நாகரிகமானது காரணமே மிஷினரிகள் தான். இதெல்லாம் நம்ம உண்மையை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். இந்த வரலாற்றை மூடி மறைக்க யாராலையும் முடியாது. இன்னொரு விஷயம், மிஷினரிகள் அங்க, அதாவது அவங்க அயர்லாண்டோ இங்கிலாண்டோ கனடாவோ எங்கேயோ சரி, அவங்க சொகுசு வாழ்க்கையை விட்டுட்டு இங்க வந்து கஷ்டப்பட்டு வெயில்ல கிடந்து நம்ம மக்களுக்காக வேர்வை சிந்தி பாடுபட்டார்கள். அதுதான் உண்மை. நாம இங்க இருந்துகிட்டு அழகா பேசலாம், அது பொய், அது அப்படி இப்படின்னு. ஆனா நம்ம அப்படி இருந்திருப்போமா, நம்ம அப்படி எல்லாத்தையும் விட்டுட்டு வந்திருப்போமா அப்படிங்கிறது நம்ம யோசித்து பார்க்கணும். மிஷினரிகள் நமக்காக செய்தது வந்து ஈடு இணை இல்லாதது. நம்ம ராபர்ட் கால்வெல் ஐயா இருந்தாலும் சரி, டாக்டர் ஜி போப் ஐயா இருந்தாலும் சரி, நம்ம நாசரேத்துக்கு வந்த கேனன் மர்காஷிஸ் ஐயாவா இருந்தாலும் சரி, அவங்க செய்த தொண்டு ஈடு இணை இல்லாதது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கருத்துக்கள் எது இருந்தா நம்ம கமெண்ட்ல சொல்லுங்க. நம்மளுடைய கருத்தை நம்ம சொல்லியிருக்கோம். நம்ம கவர்னர்னாலும் சரி முதல்வர்னாலும் சரி பொதுவானவங்க, அதாவது அவங்க வந்து நம்ம இத எந்த மதத்தையும் பத்தி சொல்லலைன்னா பரவாயில்ல, எந்த மதத்துல உள்ள மக்களையும் புண்படுத்தாம இருந்தா நல்லா இருக்கும். அதுதான் நம்மளுடைய கருத்து. Okay friends, bye bye bye. இதுல எதுவும் தவறு இருந்தா மன்னித்து கொள்ளுங்க. பாய். ஓகே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. வீடியோ லைக் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.
இது உங்கள் Thoothukudi Village Man Keba.